அனைவருக்கும் வணக்கம். வீடியோவில் உள்ள வீட்டை பார்ப்பதற்கு மட்டும் அழைக்கவும். மற்ற இடங்களில் உள்ள வீடு இடம் வேண்டுமென்றால் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளவும்.
இந்த வீடு வந்து வாடகைக்கு வருது. ரெண்டு பெட்ரூம், ஹால், கிச்சன், பைக் பார்க்கிங்கோடு வந்துடும். வாடகை ஆறாயிரரூவா மட்டும்தான். யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மெம்பர்ஷிப் ஆகிட்டு கால் பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா வாட்ஸ்அப்பில் அந்த வீடியோவோட லிங்க்கை சென்ட் பண்ணி விடுங்க. உங்களுக்கு ஓனர் நம்பர் தரப்படும். நீங்கள் டேரெக்டாக ஓனர்கிட்ட பேசி இந்த வீடை முடிச்சுக்கலாம். எந்த ஒரு புரோக்கர் கமிஷனும் கிடையாது. வீடு ரெண்டு பெட்ரூம் வீடு. வீடு நீட்டான வீடு. யாருக்கு விருப்பம் இருக்கோ உடனே தொடர்பு கொள்ளுங்கள். கரண்ட்டு தண்ணி எல்லாமே செப்பரேட்டாக கொடுத்துருக்காங்க. வீட்டில் வந்து கபோர்டு ஒர்க் இருக்குது. பைக் பார்க் பண்ணிக்கலாம். வீடு ஒரு நீட்டான வீடு தான். மெயினான ஏரியாவில் தான் இருக்குது. வாடகை ஆறாயிரரூவா, அட்வான்ஸ் நாற்பதாயிரரூவா வரும். லொக்கேஷன் வந்து மதுரை அழகப்பா நகரில் இருக்குது. ரெண்டு பெட்ரூம், ஹால், கிச்சன், பைக் பார்க்கிங்கோடு வரும். யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மெம்பர்ஷிப் ஆகிட்டு கால் பண்ணுங்கள். உங்களுக்கு ஓனர் நம்பர் தரப்படும். விருப்பம் இருக்கவங்க தொடர்பு கொள்ளுங்கள்.